So hey guys, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்ட்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்ற ஒரு டெசர்ட் ஷாப்புக்கு தான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். And Sivaji and Prasad bro and Lokesh.
Hi, welcome to video.
இங்க நீயும் உன்னோட எக்ஸ் பிருந்தா வந்து டீ குடிப்பீங்க.
Hi.
வந்தா போடா.
நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா?
Hi. So நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜம்ஜம் பிரியாணிக்கு தான் போனோம். பிரியாணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தா இந்த தட்டு வடை செட் இருந்துச்சு. சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், சேலமோட அத்தன்டிக் இதுன்னு சொல்லிட்டு அண்ணா நகர் ஜம்ஜம் பிரியாணிக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணலாம். Because நாங்கள் அங்கே வாங்கிட்டு டேஸ்ட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வாக் பண்ணி கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அங்கேருந்து அப்படியே கோராக்கு போனால் ஒரு ஃபோட்டோ பூத் இருந்துச்சு. சரி ஓகே சொல்லிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே பார்த்தா நம்ம யாரை மிஸ் பண்ணுறோமோ அவங்க நேம் எழுதி வைக்கலாம். ஸோ லோகேஷ் வந்து ஆக்சுவலாக பிருந்தான்னு ஒரு பொண்ணோட அவனுக்கு பிரேக்கப் ஆச்சு. பட் அவன் இன்னும் அதை மறந்து வெளியில் வரல. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுதியிருந்தான். ஸோ நாங்கள் எல்லாரும் அவன் எழுதுனதை கொண்டு போய் அந்த போர்டில் ஒட்டணும், அட்லீஸ்ட் பிருந்தா இதை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கொஞ்சம் ஷையாக தான் ஃபீல் பண்ணான். சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு கிளம்பலாம் அப்படி. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டில் இருக்க இந்த கேரளா எக்ஸ்பிரஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு இங்கே என்னென்ன ஆர்டர் பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு கொண்டு போய் காமிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயங்கர பசியாக இருந்துச்சு. ஸோ என்னோட ஆல் டைம் ஃபேவரட் என்னோட பிரியாணியை நம்ம ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அண்ட் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பொட்டலம் பிரியாணி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சுட சுட அதோட ஸ்மெல்லு வந்து என்னை ரொம்ப அப்படியே இழுத்துட்டு இருந்துச்சு. ஓகே பசி தாங்க முடியல, ஃபர்ஸ்ட் இந்த பொட்டலத்தை ஓப்பன் பண்ணி பிரியாணியை சாப்பிடலாம் அப்படின்னு கொண்டு போய் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த அறையில தான் அவ முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இந்த சிக்கன் பொட்லம் பிரியாணி.
அது.
ஸோ அதோட டெக்ஸ்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓ my God guys, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்மளுக்கு பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் கிடச்சிருக்கு. So those are lucky will get their leg. இவன் கை வைக்கிறான், இவனுக்கு நான் கிடையாது. No no no. So Lokesh யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா வேணா வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்ருவான். சரி அவனுக்கும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பூர் ஸ்டைல் மட்டன் பிரியாணி ஒன்று சொல்லியிருந்தோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து மட்டன் பிரியாணி. ஸோ இவங்க நமக்கு நிறைய மட்டன் பீசஸ் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க நம்மளுக்கு இதில் முட்டையும் கொடுத்துருக்காங்க. எஸ்.
எங்க பொண்ணை பத்தி எத்தனை வருஷம் ஆனாலும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அவ என்ன செய்யறாங்கிறது அவளுக்கே தெரியாது. அது தப்புதான் அவளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் தெரியும். ஆனா அதை திருத்திக்கிற வழிதான் தம்பி அவளுக்கு தெரியல. இதுக்கு மேல இத்தனை வருஷமா அவ கூடவே இருக்கிற என்னாலயோ அவங்க அப்பாவாலேயோ அவ குணத்தை மாத்த முடியாது. அது உங்களால மட்டும்தான்.
ம் ம் சரியா. One minute. ஆ ம் இவன் எப்போ பாரு என்னோடதுலேயே எடுக்கிறான். ஸோ இது உனக்கு, இது உனக்கு. கை வைக்காச்சுதான். சை ஸ்டூபிட் ஃபெலோ. இந்த அதை ஊற்றி சாப்பிடு கொஞ்சம்.
ஸோ காய்ஸ், ஃபைனலாக இப்போ நம்ம க்ரீம் ஸ்டோரி வந்திருக்கோம். ஸோ குனாஃபா சாக்லேட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். சிவாஜி.
ஏய், யாரா நீ?
பராசக்தி ஹீரோடா.
சிவாஜி.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஸோ நம்ம இப்போ இங்கே என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்?
ஒன்று வந்து டெண்டர் கோகனட் பேஸ் பண்ணி.
Kunafa chocolate.
நவுறா.
A few moments later.
So guys, இப்போ நம்ம வந்து குனாஃபா சாக்லேட் வாங்கியிருக்கோம். ஸோ இதை சாப்பிட்லான்னு. ஸோ இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அண்ட் உள்ளே இப்படி தான் இருக்குது. ஸோ இதான் அதோட பாக்ஸு. ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ உள்ளே இப்படி தான் இருக்குது. ஸோ இதான் அது. அண்ட் இதோட ஃபர்ஸ்ட் பைட்டை நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். காட். ம்.
காட் தான் கண்டிப்பா.
தீமா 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 இருதய கூட்டை இடித்தவளே, என் பெற்றோர்க்கு செல்ல மருமகளே.
அண்ட் கைஸ், இது வந்து வேலண்டைன்ஸ் டே வீக் அப்படின்றனால இந்த க்ரீம் ஸ்டோரியில் இந்த மாதிரி வந்து எல்லா டேபிள்லேயும் வந்து அவங்க இந்த மாதிரி கிட்டாரோட மியூசிக் ஒன்று பாடி டெடிகேட் பண்ணிட்டு போனாங்க. அண்ட் அது கூட நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த இந்த டெண்டர் கோகோனட் குனாஃபாவும் வந்துருச்சு. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப க்ரீமியாக அந்த ஒரு க்ரீமி டெக்ஸ்சரோட அந்த குனாஃபா இருக்குது. அண்ட் அந்த கோகோனட் எல்லாமே அவங்க வந்து இன்ஜெக்ட் பண்ணி அந்த கோகோனட் வாட்டரோட ஃப்ளேவர் எல்லாமே இறக்கி தான் மேக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்காக தான் டிலே ஆச்சு. அண்ட் இது டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சிவாஜி தான் டேஸ்ட் பண்ணுறாரு இப்போ.
ஓகே.
ஸோ லோகேஷ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலுமே அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது கீழே விழுந்தாலும் எடுத்து நக்கி சாப்பிட்ருவான் யூஸ்வலாக. ஸோ சிவாஜிக்கு வந்து குனாஃபா டேஸ்ட் பிடிக்கல. அண்ட் க்ரீம் ஸ்டோரியில் குனாஃபா வந்து ஆவரேஜ் தான். அதுவும் டெண்டர் கோகனட் மஸ்ட் ட்ரைலாம் இல்லை. ஸோ பட் ஆனால் இந்த குனாஃபா சாக்லேட் வந்து டெஃபினட்டாக வர்த் it தான். Because அதோட டேஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து at least once in your life time try பண்ணலாம் இந்த குனாஃபா சாக்லேட். ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து க்ரீம் ஸ்டோரியில் ட்ரை பண்ணுங்கள் kunafa chocolate. But don't try tender coconut kunafa. So guys, இப்போ நம்ம ஃபைனலாக வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் ஸ்கொயர் ஃபீட்ன்ற பேஸ்ட்ரி ஷாப்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம இங்கே வந்ததே வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ இங்கே உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றது எல்லாமே ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதுதான் வந்து உங்களுக்கு location. I wish everyone should try it once in your life time. So பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஆல்சோ அண்ணா நகர்லேயே இது நம்மளோட one of the favourite pastry shop அப்படின்னு சொல்லலாம். Because நாங்கள் இங்கே ரெகுலராக வந்து கண்டிப்பாக டெசர்ட்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி நம்மளோட இந்த ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், which is favourite for all of us. So ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, யூஷுவல் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சென்னையிலே ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோர் டோஸ்டிங் இருக்குது. Which is மார்ஷ்மெலோவாக லைவாக நம்மளே டோஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச அந்த சாக்லேட் ஃப்ளேவர்ஸை வந்து ஆட் பண்ணி அதை நம்ம சாப்பிடலாம். ஸோ அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி சிவாஜியோட கையில் இருக்க அந்த லோட்டஸ் பிஸ்காஃப் திராமிசு தான். ஸோ அதுக்கு அவர் எவ்வளோ அடிக்ட்னா டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவார், அந்த அளவுக்கு addict, especially from forty eight square feet pastry bar. So வந்து என்னடா நம்ம டோஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் சைடில் எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் டோஸ்ட்டை முடிச்சுட்டு சீக்கிரமாக போயிட்டு என்னென்ன சாக்லேட் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஆட் பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே பிளேட்டில் வச்சு ஓகே சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனேன். காய்ஸ், ரியலி அது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஓகே டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் பிரசாத் ப்ரோ டேஸ்ட் பண்ணார் first and he loves it. So அந்த மாதிரி தான் இருந்துச்சு. And the next one giraffe தான் ட்ரை பண்ணுறாரு.
போதும்.
ஸோ என்னதான் போதும்னு சொன்னாலும் லைக் அவருக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சு. ஸோ லோகேஷ் மட்டும் என்னதான் எல்லாமே வேணாம் வேணான்னு சொன்னாலும் நாங்கள் சாப்பிட்றத விட அவன் தான் அதிகமாக சாப்பிடுவான். ஸோ சாப்பிட்டுட்டு நான் சாப்பிடவே. ஸோ இப்போ வாட்ச்மேனோட போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். கெட்டிங் செருப்படி from all the watchman is லோகேஷோட ஒரு பேசிக்கான திங். ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து tata bye bye to forty square feet bar. Bye guys. Prasad bro, giraffe. And நம்ம இப்போது வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே ஒரு சாங்கோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு.
நனையும் மார்கழி பூவே, என நீ பிரிந்தால் ஏதொரு வாழ்வே.
பாய்.